இது வந்து ஐயா பாலிடிக்ஸ் வரது நிறைய பேருக்கு பிடிக்கல ப்ரோ. பிடிக்கலன்றதோட எல்லாருக்குமே பயம், சிஎம் வரைக்குமே பயம் இருக்குது.
எல் முருகன் பிஜேபியில் இருக்கார், அவர் தானே சொல்கிறீங்க. அவரோட பப்ளிசிட்டிக்கு அவர் சொல்லியிருப்பார்.
எல் முருகன் யார்?
பாஜகவோட மத்திய இணை அமைச்சர்.
அவர் மேலே இருக்கிறதால வெயிட்டு வெயிட் இருக்கிறதால பேசுகிறாரு.
இங்கே இருக்கிற எத்தனை பேர் இப்போ இவ்வளோ பேர் இருக்காங்க, இவ்வளோ பேர் யாருக்கு ஓட்டு போடுங்க, விஜய் தான் சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து விமர்சனம் பண்ண அவசியம்லாம் கிடையாது. அவங்களுக்கு பயம் இருக்குது, அதனால பேசுகிறாங்க, அவ்வளோதான்.
கோட்டு படத்துலேயே ஃபஸ்ட்டு ஒரு சாங் வருமே, முருகர் சாங்லாம் பாடிட்டு வருது. அப்புறம் எதுக்கு வந்து வைக்கிறாங்க?
ஃபர்ஸ்டே முருகன் சாங்கோட தான் ஆரம்பிக்கிறாப்ல. இது வந்து
அது சும்மா விஜய் பற்றி என்ன ஒன்று பேசணும், பேசினா அவங்க ஃபேமஸ் ஆகுன்றதுக்காக எதனா பேசி விட்டுறாங்க.
ஏன் இந்து மக்களை மட்டும் ஒரு புறக்கணிக்கிறாரா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது புறக்கணிக்கிறது வந்து தப்பு தான். அது
இல்லை இல்லை, வாழ்த்து சொல்கிறாங்க அப்படிங்கிறது இல்லை. மக்களுக்கு என்ன செய்யணுமோ அதை பொதுவாக செஞ்சிட்டு இருக்காங்க. அதனால் இவங்களுக்கு சொல்லலாம் அவங்களுக்கு சொல்கிறாங்க, நம்ம பெரிய பாகுபாடாக எடுத்துக்கூடாது.
விநாயகர் சதுர்த்திக்கு விஷ் பண்ணலன்றது ஒரு பிரச்சனைன்றது வந்து நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் விட்டு இது பிரச்சனை பேசணுன்றது அவசியம் கிடையாது. அவங்க ஏன் அதை வந்து கார்னர் பண்ணுறாங்கன்னு தெரியல எங்களுக்கு.
அதனால் பிஜேபியில் வாய்ப்பு இல்லை தம்பி. தமிழ்நாட்டில் எச் ராஜா வந்து எல் ராஜா எவனையும் வர முடியாது தம்பி. விஜய் விஜய் தான். விஜய் கண்டிப்பாக சீட்டில் உட்கார்றாரு, எல்லாமே சப்போர்ட் தான்.
வருங்கால முதல்வர் தளபதி, வருங்கால முதல்வர்.
tower news நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிவதேவ். இன்றைய மக்கள் கருத்தில் நம்ம மக்கள்கிட்ட கேட்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழகம் வந்து ஒரு ஆன்மீக பூமி. இங்கே போலி திராவிடத்திற்கு இடமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு மத்திய இணை அமைச்சர் திரு எல் முருகன் அவர் வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. இதை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு மக்கள்கிட்டே கேட்டுருவோம் வாங்க.
ப்ரோ, அவர் ஏதாவது பண்ணாலே அவர் நோண்டின்னு தான் ப்ரோ இருப்பாங்க. அவர் அவர் வேறு தேவையில்லாத வேறு உள்ளே வராரு, எல்லாம் நம்மளுக்கு தான் வராரு. விடுங்க, அவர் ஏதாவது பண்ணால் என்ன ஒரு அர்த்தம் இருக்கும்.
ஏன் விஜய் மட்டும் தனியாக கொஸ்டின் பண்ணாருங்க நீங்கள் கேட்கலாம். எல்லாருமே யார் மோஸ்ட்டாக எனக்கு தெரிஞ்சு யாரும் பண்ணலன்னு நினைக்கிறேன்.
அது தேவையில்லாத விமர்சனம் தான் என்னை பொறுத்த வரைக்கும். அது அவர் பாடும் ஒரு இடத்துல இருக்காரு, அவர் விஷ் பண்ணா விஷ் பண்ண அவருக்கு வேலை இருக்கும்ல.
இல்லை இல்லை, வாழ்த்து சொல்லலைன்னா என்னங்க, இதில் என்ன இருக்குது?
தளபதி அப்படிலாம் இல்லை ப்ரோ, அவர் எல்லா மக்களையும் ஒரே மாதிரி தான் பார்க்குறாரு. ஸோ பாலிடிக்ஸ் வேணால் இது படம், இப்போதைக்கு படம் பெஸ்ட்டாக இருக்குது. ஸோ எல்லாம் பாருங்க.
இது மூவி வேறு, அரசியல் வேறு, அதை லிங்க் பண்ணாதீங்க. படம் சூப்பராக இருக்குது
ப்ரோ. நம்மளுக்கு அரசியல் முக்கியம் இல்லை ப்ரோ, படம் தான் மேட்ரு. உள்ள போய் பாருங்க, ஆறாவது நாள் படம் மாதிரியா போய் நிக்குது, உள்ள வேற மாதிரி போய் நிக்குது.
வருங்கால முதல்வர் தளபதி, வருங்கால முதல்வர். இது வந்து ஐயா பாலிடிக்ஸ் வரது நிறைய பேருக்கு பிடிக்கல ப்ரோ. யாருக்கு பிடிக்கலன்றதோட எல்லாருக்குமே பயம், சிஎம் வரைக்குமே பயம் இருக்குது. ஸோ அதனால தான் இருக்கும்.
ஒன்றும் பண்ண சிம்பிளி வேஸ்ட்.
ஏன் ப்ரோ எல் முருகன் அவர்களே
அவங்கள சொன்னாங்க?
அவர் பேர் சொல் தெரியல, அவர் யாருன்னு தெரியல.
ஆ.
எல் முருகன் பிஜேபியில் இருக்கார், அவர் தானே சொல்கிறீங்க.
அவரு.
அவரோட பப்ளிசிட்டிக்கு அவர் சொல்லியிருப்பார்.
ம்.
அவர் வாழ்த்து தெரிவிச்சா என்ன சொல்ல போகிறாரு இவர்?
ம்.
விஜய் அவர் தம்பி எனக்கு வாழ்த்து சொன்னார், ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு இருக்க போகிறாரு.
ம்.
இவர் வந்து விநாயகர் சதுர்த்தி ஊக்குவிக்கிறதுக்காக அவர் சொல்லலையேன்றதால ஒரு இஷ்யூவாக சொல்கிறாரு.
ம்.
அவரோட பப்ளிசிட்டிக்கு நானும் இருக்கேன், தமிழ்நாட்டில் நான் வந்து எல் முருகன் குரல் கொடுத்துருக்காருன்றதால அவர் சொல்லியிருப்பார் பிஜேபி விஷயம்.
என்ன தெரியல இது
எல்லாம் உருட்டாகுது.
சும்மா இதெல்லாம் அரசியல்வாதி நல்லா இது பண்ணுவானுங்க.
இவரும் அரசியல்வாதி, அவரும் அரசியல்வாதி. அரசியலுக்கு இறங்குறாரு விஜய் இப்போ.
ம்.
அதை நிறைய பேர் எதுக்குறாங்க, அவர் வந்தால் இதாகும்னு சொல்லி எதுக்குறாங்க.
ம். ம். ம்.
இதான் இப்போ இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ எல் முருகன்றது யார்?
பாஜகவோட மத்திய இணை அமைச்சர்.
அவர் மேலே இருந்தாலும் வெயிட்டை வெயிட் இருந்தாலும் பேசுகிறாரு. ஆ எப்போ வந்து வந்தார் அவர் ஃபீல்டுக்கு, அரசியலுக்கு? தம்பி விஜய் இப்போ இல்லை தம்பி, முன்னாடி நிற்பார், சீட்டில் உட்காருவார், அப்போ தெரியும் உங்களுக்கு ஆட்டமெல்லாம். ஆ விஜய் சாதாரண நினச்சிடக்கூடாது, சரிதா?
காலையிலேருந்து குட் மார்னிங் சொன்ன வந்துட்டாக்கா அந்த மாதிரி ஏதோ ஒரு ஞாபகத்தில் எல்லாமே இதே ஒரு அப்படியே நம்ம ரோபோவா ப்ரோ? அவன் சொல்கிறவங்க ஆயிரம் சொல்லினே தான் ப்ரோ இருப்பானுங்க. நம்ம யங்ஸ்டர்ஸ் தான் ப்ரோ புரிஞ்சுக்கணும்.
இப்போ தானே இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, இன்னும் பண்ணுவார். நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாருமே ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே எல்லாம் பர்ஃபெக்டாக இருப்பாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாதுல்ல. மிஸ்டேக் பண்ணுவார், அவ்வளோதான்.
என்ன இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, இவர் எப்படி ஒரு நடுநிலையான ஆளா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்க வர்றாரு.
வெற்றி கழகம் நடுநிலை ஆள் அப்படின்றது வந்து மக்கள் நல்லது பண்ணணுன்ட்டு வர நடுநிலை ஆள்லாம் கிடையாது. நடுநிலை ஆளாக இல்லை அப்படின்னா ஒரு படத்துக்கு இந்துக்குள்ளேயே சேர்க்கணும். அவர் பிற மக்களை சேர்க்க வேணாம் சொல்லியிருக்கலாம்ல. அவர் அவர் எல்லாரும் தான் சேர்க்குறாங்க. ஸோ அவருடைய நோக்கன்றது அது கிடையாது. அவர் சுற்றி இருக்கிறாங்களா அவங்களோட நோக்கம் தான் அது வந்து. ஸோ வந்து இவர் வந்து அரசியல்காரன் தோக்கணும் தோக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற எத்தனை பேர் இப்போ இவ்வளோ பேர் இருக்காங்க, இவ்வளோ பேர் யாருக்கு ஓட்டு போடுங்க விஜய் தான் சொல்லுவாங்க. இந்த பயம் தான் இது. அந்த அந்த மக்களுடைய பயம் தான் வந்து அவங்கள அப்படி பேச வைக்கிறதே தவிர்த்து அவங்களுக்கு வந்து விமர்சனம் பண்ண அவசியம்லாம் கிடையாது. அவங்களுக்கு பயம் இருக்குது, அதனால பேசுகிறாங்க, அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவும் கிடையாது.
அப்படிங்களா? இப்ப இந்து மத்த எல்லா விஷயங்களுக்கும் விஜய் அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு, இந்துக்களை இவர் புறக்கணிக்கிறாரா?
ஆ
உண்மையா பொய்யா?
ப்ரோ அதெல்லாம் எதுவுமே இல்லை ப்ரோ. அப்புறம் ஏன் ப்ரோ இந்த கோட்டு படத்துலேயே ஃபஸ்ட்டு ஒரு சாங் வருமே, முருகர் சாங்லாம் பாடிட்டு வர்றாரு, அப்புறம் எதுக்கு ப்ரோ அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க?
அதானே ஃபர்ஸ்டே முருகன் சாங்கோட தான் ஆரம்பிக்கிறாப்புல.
ஆ அது சும்மா விஜய் பற்றி எதனா ஒன்று பேசணும், பேசினா அவங்க ஃபேமஸ் ஆகுன்றதுக்காக எதனா பேசி விட்டுறாங்க.
இது வந்துட்டு இதெல்லாம்.
இப்போ திரு விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பித்து அரசியல்களில் வ வந்துட்டு இருக்காரு. ஸோ இப்போ இந்த சூ- ஆ வரப்போறாரு.
வரப்போகிறார்
ஆக்சுவலி இந்த சூழ்நிலையில் இவர் வந்து இந்து மக்களை புறக்கணிக்கிறதா அவர் பேசியிருக்காரு. மற்ற எல்லா விஷயத்துக்கும் இவர் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. ஏன் குறிப்பாக விநாயகர் சதுர்த்திக்கு மட்டும் வாழ்த்து தெரிவிக்கல அப்படி கேட்டிருக்காரு?
அவர். அவர் இப்போதைக்கு வந்து அரசியலில் ஈடுபட தான் போகிறாரு. இப்போ மாநாடுக்கு வந்து இவங்க பர்மிஷன் தராமல் ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க.
ம். ம்.
அவர் இந்த மாநாடு நடத்துகிற விஷயமாவும் அடுத்து தீவிரமாக அரசியல் ஃபுல் டைம் வர போகிறார். ஃபுல் டைம் வரும்போது இவர் சொல்லலைன்னு இவர் சொல்லியிருந்தா அது ஏற்றுக்கூடிய விஷயம்.
ம். ம்.
அவர் இப்போ தான் வரப்போகிறாரு, இந்த மாநாடு விஷயமா பிஸியாக இருக்கார், இன்னொரு ஒரு படம் நடிக்க போகிறார், அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிட்டு ஃபுல் டைம் வர போகிறார்.
ம்.
அப்போ நீங்கள் சொல்லன்னு கேட்டிருந்தா இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ரைட்டு கொஸ்டின்.
ம். ம்.
இப்போ வந்து அவர் ஸ்டார்ட் பண்ணுற டைமில் இவர் கேட்கலன்றது ஒரு பெரிய விஷயம் கிடையாது.
ம். இப்போ விஜய் அவர்கள் வந்து நிறைய விஷயங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு, நிறைய பாராட்டியிருக்காங்க, நிறைய விஷயங்களை கவனிச்சிருக்காரு.
தெரிஞ்சிருக்காரு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ இப்போ இவர் வந்து விநாயகர் சதுர்த்திக்கும் ஒரு வாழ்த்து தெரிவிச்சிருக்கோம்ல, ஏன் இந்து மக்களை மட்டும் இவர் புறக்கணிக்கிறாரா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது புறக்கணிக்கிறது வந்து தப்பு தான். அது நம்ம இந்து தானே,
ம். ம்.
இல்லை இல்லை வாழ்த்து சொல்கிறாதான் அப்படிங்கிறது இல்லை.
இந்து
மக்களுக்கு என்ன செய்யணுமோ அதை பொதுவாக செஞ்சிட்டு இருக்காங்க.
எதை
அதனால் இவங்களுக்கு சொல்லலாம் அவங்களுக்கு சொல்கிறாங்க நம்ம பெரிய பாகுபாடாக எடுத்துக்கூடாது. இது வந்து விருப்பப்பட்டு என்ன சொல்லணுமோ அதை சொல்லணும். ஆனால் பட் ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கவர் எல்லாத்தையும் சொல்லணும். அது ஒரு அரசியல் வரமுறை தான்.
விஜய் அவர்கள் வந்து இதுக்கு முன்னாடி எல்லா மதங்களுக்குமே வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு, பாராட்டியிருக்காரு, நிறைய இளைஞர்களை கூப்பிட்டு பாராட்டியிருக்காரு. இவர் ஏன் இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் வாழ்த்து தெரிவிக்கல, ஏன் ஒதுக்கியிருக்காருன்னு தான் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு.
எந்த ஒரு விஷயம்
விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிக்கல, இந்து மக்களாக இப்போ புறக்கணிக்கிறாரா அவர்?
ஏப்பா ஜென்ரல் பாரு, எந்த தலைவரும் வாழ்த்து சொல்ல மாட்டான். இது என்ன அது எல்லாமே கும்ப எல்லாமே வழிபடுறது கும்பிட்றது எல்லாமே வந்து இந்துக்கள் எல்லாம் வழிபடுறது தான், அவனுக்கும் வழிபடுறது தான். இதில் வாழ்த்து தேவையில்லை. ஏதோ ஒரு அதிசயம் ஒரு இதாக இருந்தால் நடந்தால் வாழ்த்து சொல்லலாம். இது ஒரு ஜென்ரலாக நம்ம இந்துக்கள் பண்டிகை தீபாவளி, ப பொங்கல், இது ஒரு விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தி ஒரு இந்துக்கள் இதே இல்லை. இது இது வந்து புத்தரை வச்சு இந்த விநாயகர் சதுர்த்தி பண்ணுறான். இது வந்து வடக்கா பண்ணுறது தான். நம்ம சவுத்து சவுத்து நார்த்து நார்த்து பண்ணுறது வந்து சவுத்தில் ப இல்லவே இல்லை.
நடிகர் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எல்லா மதத்தை சார்ந்தவங்களுக்கும் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு, எல்லாமே பண்ணியிருக்காரு. பட் குறிப்பாக விநாயகர் சதுர்த்திக்கு மட்டும் பண்ணலை அப்படின்னு சொல்லி தான் திரு முருகன் அவர்கள் கேட்க வர்றாரு.
அதாவது வந்து விநாயகர் சதுர்த்திக்கு விஷ் பண்ணலன்றது ஒரு பிரச்சனைன்றது வந்து நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் விட்டு இது பிரச்சனை பேசணுன்றது அவசியம் கிடையாது. அவங்க ஏன் அதை வந்து கார்னர் பண்ணுறாங்கன்னு தெரியல எங்களுக்கு.
இங்கே தமிழகம் வந்து ஒரு பெரிய ஆன்மீக பூமி. ஸோ
ஆமாம், அது யாரும் இல்லைன்னு சொல்லல, எல்லாருமே தானே சொல்லுவோம். ஆன்மீக பூமி தான் தமிழகம். ஏன்னா எல்லா மற்ற ஸ்டேட்டில் இல்லாத எல்லாமே வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. அதால் அது ஆன்மீக பூமி தான், இல்லைன்னு சொல்லு. எல்லா மதமும் ஒன்று.
இங்கே போலி திராவிடம் வள வரதா சொல்லியிருக்காரு, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது அவரோட அரசியல் தனிப்பட்ட நிகழ்ச்சியாக மற்ற மாற்றுக் கட்சியை வந்து தாக்கக்கூடிய மாதிரி சொல்கிறாரு. ஏன்னா அவர் சொல்கிறத பார்த்தா இதில் உங்களுக்கே தெரியும் அதில் என்ன பதில். திராவிட கட்சிகள்னா அண்ணா திமுக, திமுக தான் திராவிட கட்சிகள். அதால் இவன் திராவிட கட்சி தாக்கிறதுக்கோசரம் பிஜேபி வந்து நானும் ஒரு தேர்ட் பா தேர்ட் பார்ட்டியாக வரேன்றதுக்கோசரம் சொல்லியிருப்பாங்க.
ஆ இவர் தமிழகத்தை வந்து எல் முருகன் அவர் வந்து ஆன்மீக பூமின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இங்கே வந்து போலி திராவிடத்துக்கு இடம்
இந்தியாவே ஆன்மீகம்தான் என்ன. ஆனால் அதை தாண்டி நமக்கு கொஞ்சம் மூளையில் வேணும், எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு இருக்கு. நாம் அடுத்தவங்களுக்கு அடிமை இல்லை, அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். ஆனால் நம்மளை வந்து பிரிச்சுட்டாங்க. சூத்திரன் சத்திரியன், இது நீ தலையில் பிறந்தவன், நீ காலில் பிறந்தவன், இதெல்லாம் அசிங்கமாக இருக்குது.
இல்லை. நான் விஜய் அவர்கள் வந்து இப்போ நடிகராக இருந்திருந்தா இந்த ஒரு கேள்வி எழுப்பியிருக்க மாட்டாங்க.
விஜய்
இப்போ வந்து தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சியை தொடங்கியிருக்காரு, அரசியலில் இறங்கியிருக்காரு முழுமையாக. ஸோ இந்த நிலைமையில இவர் வந்து ஒவ்வொரு மதங்களுக்கும் ஒரு வாழ்த்து தெரிவிச்சிருக்கலாமேன்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க.
இது வந்து என்ன சொல்கிறது நான் பா, இது வந்து இப்போ பொதுப்படியாக பேசுகிறது வந்து நம்ம ஒருத்தர் ஒருத்தர் வந்து தாக்கி பேசுகிற மாதிரி ஆகிடுது தம்பி. இப்போ பேசுகிற இந்துக்கள், அவன் இந்துக்கள் வந்து பேசுகிற எல்லா மதமும் ரசிகர் மன்றம் இருக்காங்க அவனுக்கு. இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் எல்லா மதத்துலேயும் ரசிகர் மன்றம் இருக்காரு விஜய்க்கு. அதனால் யாரும் தாக்கி பேசக்கூடாது, வாழ்த்து சொல்லலாம், அவ்வளோதான். அதனால் தேவை சொல்லவே தேவையில்லை. அதான் சொல்லிட்டேன். அது இது வந்து நம்ம நம்ம இன் நம்ம சவுத்து நம்ம கொண்டாடுற இதே இல்லை, திருவிழா இல்லை. அது திருவிழா வரைக்கும் பண்ணிக்கலாம், யாரும் எதுவுமே இல்லை. ஆனால் அது வந்து வந்து புத்தருடைய இது இது அது அப்படியே உல்ட்டா பண்ணிட்டான் தம்பி. இதுதான் உண்மை
விஜயோட வருகை வந்தால் எல்லா பொலிட்டிக்கலுக்கும் பாதிப்பு தான் வரும், அது சொல்ல முடியாது. ஏன்னா அவர் எப்போ ஜெயிச்சு அவர் அந்த மெஜாரிட்டி அவருக்கு ஓட்டு போட வாய்ப்பு இருக்குது. அந்தளவுக்கு ஜெயிக்கிற அளவுக்கு அவருக்கு வந்து திறமையும் இருக்குது, சப்போர்ட் இருக்குது, அவருக்கு ரசிகர் சப்போர்ட் அதிகமாக இருக்குது. ஜெயிச்சாரா அப்படின்னு எல்லாருக்கும் பாதிப்பு தான். அது பாஜகன்னு மட்டும் குறிப்பிடாது, திமுக இருக்கட்டும், அண்ணா திமுக இருக்கட்டுமே, ஸோ ஏன் நாம் தமிழர் கட்சியாக கூட இருக்கட்டுமே, ஸோ யாருக்கு வேணால் பாதிப்பு தான். அது வந்து நம்ம ஒருத்தரே குறிப்பிட சொல்ல முடியாதுல்ல.
விஜயுமே வந்து ஒரு திராவிட கட்சியாக தான் வராரு. ஸோ இவரால் பிஜேபிக்கு எந்த பாதிப்புமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு
விஜய் விஜய் திராவிட கட்சியாக வராருன்னு யார் சொ அவர் சும்மா சொல்ல, விஜய் திராவிட கட்சின்னு அவர் கட்சி பேரில் எதுவும் திராவிடத்தை இழுக்கலையே.
அப்படின்னு தான் எச் ராஜா அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு.
அவர் தமிழக வெற்றி கழகம் தானே போடுறாரு. அவர் திராவிடன்ற பேச
ஸோ இப்போ விஜய் கட்சி தொடங்குறதுனால எச் ராஜா எங்களுக்கு பாஜகவுக்குலாம் எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. அதை பற்றி
அவங்களுக்கு எந்த பாஜகவுக்கு இன்றைக்கி வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை தான். அவங்களுக்கு தமிழ்நாட்டில் பாஜக பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. அவங்களுக்கு மத்தியில் வந்து தான் அவங்க பெரிய கான்செப்ட். தமிழ்நாட்டில் வந்து அவங்க சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணி நாங்களும் வரோம், நானும் இருக்கேன் போட்டியில், வடிவேல் சொல்கிற மாதிரி நானும் இருக்கேன் நானும் இருக்கேன்றாங்க. அதால் யாருக்கு பாதிப்புன்னா அவங்க அவங்கள யாரும் காம்படிஷனாக நினைக்கல. அவங்களா வந்து யாருன்னா பெரிய கட்சி கூட காம்படிஷன் காம்படிஷனாக சொல்லிக்கிறாங்க. மற்றபடி அது வந்து பெரிய எச் ராஜா சொன்னதெல்லாம் பெரிய சிம்டம்ஸாக அது.
எச் ராஜா அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு ஜோசப் விஜய்னு சொல்லி இதுக்கு முன்னாடி ஒரு போர்ட்ரேட் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ விஜய் அரசியலுக்கு வரதுனால பாஜகவுக்கு எந்த ஒரு ஒரு பெரிய சிக்கல்லாம் இல்லை, அவர் பாட்டுக்கு சும்மா வராரு போறாருன்ற ரேஞ்சுக்கு ஒரு பேசியிருக்காரு.
தம்பி. பாரதிய பிஜேபின்றது, பாரதிய ஜனதா கட்சின்றது தமிழ்நாட்டில் சவுத்துல வந்து நிற்க முடியாது. அதில் அதுவும் புதுசாக முளைச்சி வரலான்னு பார்க்குறாங்க, வாய்ப்பு இல்லைப்பா. அது தடுக்கிறது தான் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, தமிழக வெற்றி கழகம். பேர் என்ன? தமிழக வெற்றி கழகம். அதனால் பிஜேபியில் வாய்ப்பு இல்லை தம்பி தமிழ்நாட்டில். எச் ராஜா வந்து எல் ராஜா எவனையும் வர முடியாது தம்பி. விஜய் விஜய் தான். விஜய் கண்டிப்பாக சீட்டில் உட்கார்றாரு, எல்லாமே சப்போர்ட் தான். நான் நான் வந்து பியூர் ஏடிஎம்கே. ஆனால் ஏடிஎம்கே விட்டுட்டு ஆனால் விஜய் தான் ஃபுல் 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 சப்போர்ட் பண்ணுறேன் இப்போ.
மத்திய இணையமைச்சராக இருக்காரு.
அது வந்து தப்பு தப்பு. இது வந்து கண்டிக்கப்படக்கூடிய ஒரு விஷயமா நாங்கள் வந்து காணப்படுகிறோம். ஏன்னா வந்துட்டு யாராக இருந்தாலும் வந்துட்டு இந்தியாவை பொறுத்த அளவுக்கு வந்துட்டு மூணு மதமும் ஒன்று, இது நம்ம காந்தி பிறந்த மண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால எதா இருந்தாலும் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு ரிலீஜியன் ரீதியாக வந்துட்டு நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு அதுக்கு முன் கொஸ்டின் கேட்கக்கூடாது. அதுக்கு முன்னாடி வாழ்த்து தெரிவிச்சுக்கின்னு வாழ்த்து வாழ்க. அது வாழ்த்து தெரியா தெரிவிக்காதது வந்து ரொம்ப தப்பு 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 தப்பு.